ஏங்க நாங்கள்லாம் ஊரை விட்டு ஊரை வந்து இங்கே இருக்க வருஷ கணக்கில் தங்குறோம். எங்களை வந்து ஆசையை கிளப்புனா நாங்கள் போக தான் செய்வோம். போய் நோய் தான் வாங்கணும். வேற என்ன பண்ணுறது? இது எங்களோட போனால் பரவாயில்ல, காலேஜ் பசங்க ஸ்கூலு பசங்க எல்லாமே வந்து சீரழிகிறாங்க. நைட் டைமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரிட்ஜி இந்த கோயம்பேடு கேட்டானெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே 4 பொம்பளைங்க 5 பொம்பளைங்க எல்லாருக்கும் பார்த்தா 45 50 வயசு மேலே தான் இருக்கும். அக்கா மாதிரியும் அண்ணி மாதிரியும் அம்மா மாதிரியும் தான் இருக்காளுங்க. இல்லை இவளுங்களுக்குன்னா கை கால் இல்லையா சொல்லுங்க? கை கால் நல்லா இருந்து எதுக்கு விபச்சாரம் பண்ணி சம்பாதிக்கிறாளுங்க? நான் இவளுங்கிட்ட போகிறவங்களுக்கு நோய் வரும், கண்டிப்பாக நோய் வரும். இதை வந்து இப்போ இருக்கிற இளைய தலைமுறைங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களோட அவசரத்துக்கும் இந்த குடி போதைக்கும் வந்து செஞ்சுட்டு போயிடுறாங்க. அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த நோய் வந்து அவங்க உடம்புல இருக்கும். நாளைக்கு அவங்க கல்யாணம் ஆனாங்கன்னா அந்த பொண்டாட்டிக்கு அந்த நோய் போகும். கோயம்பேடுன்னு பார்த்தீங்கன்னா விபச்சார பகுதி தான். யாரை கேளு கோயம்பேடா, அப்போ அங்கே போனாலே எல்லாம் ஐட்டம் காய்ச்சிங்க இருப்பாளுங்கப்பா, அங்கே போனாலே அவளுங்களே கூடுவாளுங்கப்பா, ரூம் வச்சிருப்பாளுங்க, வீடு வச்சிருப்பாளுங்க, எல்லா சலுகையும் இவளுங்க கொடுக்குறாளுங்கன்னா அப்போ இவளுங்களுக்கு பேக்ரவுண்ட் யாருக்கு இருக்குது?